மீண்டும் எழும் சூரியன் நீ, காயம் உண்டு வலி உண்டு நெஞ்சம் கணக்கும். வீழ்ந்ததில்லை ஓய்ந்ததில்லை பாதை உனக்கு பழக்கம். மீண்டும் எழும் சூரியன் நீ, இருளை கிழிக்கும் வெளிச்சம். இது சோதனை காலம் இல்லை, உனக்கொரு முடிவும் இல்லை. மக்கள் பணி தொடரவா கம்பீரமாய் வா, கண் முன்னே கண்ட துயரம் காலத்தின் பிழை அது கரைந்தோரை பிரிந்த நெஞ்சில் ஆறாத வடு இது. தொண்டாற்று துயரில் கலங்குவது தலைவனின் குணமில்லை. உன் தோளில் சுமக்க கோடான கோடி இதயங்கள் துணை உண்டு. மலர்கள் நீராய் கலைவதில்லை உம்மீது வைதா நம்பிக்கை. உடைந்து போன உள்ளங்களை உறுதியால் மீட்டெடுப்போம். தவறுகள் களையப்படும் பாடம் கற்றுச் செல்வோம். யாகத்தின் நெருப்பிலிருந்து இன்னும் பலமாய் எழுவோம். நாங்கள் இடிந்து போனாலும் எங்களை நிமிர்த்துது வரு நீரே. முட்களின் பாதைதான் முன்னேறும் தலைவனுக்கு. எதிர்ப்புகள் எதடு வளர்த்தும் ஏணிப்படிகள் அவை உனக்கு. தோல்வியின் நிழல் விலகி விடியலின் ஓசை கேட்கும். புதியதோர் அரசியல் பயணத்தில் உன் பெயர் அசைக்க முடியாதிருக்கும். தலைவன் நீ தலை நிமிர்ந்து உன் களத்தில் இறங்கு. களப்பணியே நமக்கு பதில், கண்ணீரை துடைத்திடு. மக்கள் சேவை எனும் யாகத்தை மனவரியோடு வளர்த்திடு. நீ விதைத்த நல்ல விதைகள் நாளைய வரலாறு எழுதும். எடு எடு மீண்டும் எழு. உன் கம்பீர நடை உலகம் அறியும். இந்த உத்வேக பாடல் ஏற்பட்ட இழப்பிற்கு அஞ்சலி செலுத்தி அதிலிருந்து மீண்டு வருவதற்கான உறுதி பார்க்கும் மக்கள் பணியெனும் இலக்கை நோக்கித் தொடர்ந்து பயணிப்பதற்கான கம்பீரத்தையும் அளிக்கும் என்பகிறேன்.